தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஆறு. ஈசாக்கு மலடியாயிருந்த தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டருளினார். அவர் மனைவி ரெபேக்கா கருத்தரித்தார். இரண்டாவது பிள்ளை தன் சகோதரன் ஏசாவின் குதிங்காலை கையில் பற்றி கொண்டு வெளிவந்தான். எனவே அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிடப்பட்டது. அவர்கள் பிறந்தபோது ஈசாக்கிற்கு வயது அறுபது. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஈசாக்கிற்கு நாற்பது வயதிலே திருமணமானது. இருபது வருடங்களாக பிள்ளைகள் இல்லை, பிள்ளை இல்லை. ஆனாலும் தன் மனைவியை அன்பு செய்கிறார். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஜெபிக்கின்றார். ஜெபத்தின் மூலமாக, ஆண்டவருடைய கிருபை மூலமாக அவருடைய மனைவி கருத்தரிக்கிறார். இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கிறார். ஈசாக்கு அவருடைய இருந்த நல்ல குணம் என்னவென்றால், தன் மனைவியை அன்பு செய்தார். தன் மனைவிக்காக ஜெபித்தார். பொறுமையோடு இருந்தார். தன் மனைவி மலடியா இருக்கிறாளே என்று சொல்லி அவருக்கு எந்த தீமையும் செய்யவில்லை. அவர் மனதை காயப்படுத்தவில்லை. அல்லது வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணம் வரவில்லை. ஆனால் தன் மனைவியை அன்பு செய்தார். அதனால்தான் ஆண்டவர் அவர்களை ஆசிர்வதித்தார். ஏசா, யாக்கோபு என்கின்ற இரு குழந்தைகளை, பிள்ளைகளை ஆண்டவர் அவருக்கு கொடுக்கிறார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள் மனைவியை அன்பு செய்யுங்கள். நீங்கள் உங்கள் மனைவிக்காக ஜெபியுங்கள். உங்கள் மனைவியை மன்னியுங்கள். எந்த அளவுக்கு உங்கள் மனைவியை அன்பு செய்கிறீர்களோ, மனைவிக்காக ஜெபிக்கிறீர்களோ, அவர்களை மன்னிக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமான பிள்ளைகளை கொடுப்பார். கீழ்ப்படுகிற பிள்ளைகளை கொடுப்பார். உங்கள் பெயரை உங்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக பிள்ளைகள் வளருவார்கள். ஆக நீங்கள் உங்கள் மனைவியை அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும். அதே போல மனைவி கணவரை அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும், அவருக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த காரியங்கள் இருந்ததென்றால் ஆண்டவர் ஒரு குடும்பத்தை மேலாக ஆசீர்வதிப்பார். அதனால்தான் ஆண்டவர் இந்த குடும்பத்தை மேலாக ஆசீர்வதிக்கின்றார். இந்த ஈசாக்கின் சந்ததியிலே தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். தாவீது இந்த வம்சத்திலே தான் வருகிறார். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் உங்கள் மனைவியை அன்பு செய்தீர்கள் என்றால் உங்கள் உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் மனைவியை நீங்கள் மன்னித்தீர்கள் என்றால், எப்பவோ ஏதோ செய்த தவறை திரும்ப திரும்ப சுட்டி காண்பித்து அதை சொல்லி சொல்லி காண்பித்து அவர்கள் மனதை புண்படுத்தாதீர்கள். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அது நல்லதல்ல. அது நல்ல ஒரு மெச்சூரிட்டிக்கு அர்த்தம் அல்ல. அதை மன்னித்து மறந்து விடுங்கள். ஏராளமாக ஜெபியுங்கள். அப்பொழுது குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். எபேசியர் அஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து. திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும். திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தைகள் நான்கு ஐந்து. அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. எனக்கு ஒரு குடும்பம் தெரியும். அந்த குடும்பத்திலே கணவர் அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கின்றார். குடிப்பது மட்டுமல்ல, வெளியிலே தீய உறவு, விபச்சாரம் செய்வது, சீட்டாட்டம் ஆடுவது, இப்படிப்பட்ட தீய காரியங்களில் ஈடுபடுகின்றார். அப்படி தீய வாழ்வு வாழ்கின்ற அந்த நபருக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் என்கின்ற வியாதியை பெற்றுக்கொள்கிறார். அப்பொழுது வீட்டுக்கு வருகிறார். வீட்டில் வரும் பொழுது க அவர்கள் மனைவிக்கு தெரிந்து விட்டது, பிள்ளைகளுக்கு தெரிந்து விட்டது, ஹெச்ஐவி பாசிட்டிவ் இருக்கிறது, எய்ட்ஸ் வியாதி இருக்கிறது. அதனால் எல்லாரும் சேர்ந்து அந்த கணவரை, அப்பாவை அடித்து துரத்தி விட்டார்கள். அவர் வீட்டை விட்டு போய் வெளியில் ரோடு, அங்கே ரோட்டில், தெருக்கல்ல, பஸ் ஸ்டாண்டில் அப்படி அங்கும் எங்குமாக இருந்து அலைந்து திரிகிறார். கடைசியில் அவற்றிருந்த பணமெல்லாம் தீர்ந்து விட்டது. அப்போதான் அவருக்கு புத்தி வருது, ஐயோ நான் இப்படி ஆகிவிட்டேனே என்று மனம் வருந்த ஆரம்பிக்கின்றார். வீட்டில் இருக்கிற மனைவி இறை வார்த்தையை கேட்க ஆரம்பிக்கிறார். இறை வார்த்தையை கேட்க ஆரம்பிக்க கேட்க கேட்க இறை வார்த்தை சொல்லுது, உங்கள் கணவரை நீங்கள் அன்பு செய்ய வேண்டும். உங்கள் கணவருக்கு நீங்கள் திருமணம் செய்த பொழுது நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள் அல்லவா, துன்பத்திலும் இன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் நான் உமக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று சொன்னீர்கள் அல்லவா, அந்த பிரம் அந்த பிரமாணிக்கத்தை காப்பாற்றுகிறீர்களா என்று இறை ஊழியர் சொல்ல சொல்ல இவருடைய உள்ளத்திலே, ஆம், என் கணவரை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர் எப்படி இருந்தாலும் சரி, எந்த நோயில் இருந்தாலும் சரி, நான் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மனைவி தேடி சென்று தன் கணவரை வீட்டிற்கு அழைத்து வருகிறார். என்னை மன்னித்து விடுங்க என்று சொல்லி மன்னிப்பு கேட்டு வீட்டிற்கு அழைத்து வருகிறார். எப்பொழுது கணவர் வீட்டிற்கு அழை அழைக்கப்பட்டாரோ, மனைவி அழைத்தாரோ, அந்த மனிதர் புது மனிதராக மாறினார். குடிப்பதை நிறுத்தினார், தேவையில்லாத உறவுகளை நிறுத்தினார். இப்பொழுது நன்றாக அவர் வேலை செய்து அவர் தன் உடல் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொண்டு நல்ல ஒரு பெரிய ஒரு நிலையிலே இருக்கிறார். ஆண்டவர் அந்த குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதித்தார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கணவர் மனைவி கணவரை மன்னிக்க வேண்டும், மனைவி கணவரை மன்னிக்க வேண்டும். மன்னித்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம். மன்னித்தால் பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்படுவார்கள்.
கண்களை மூடி ஜெபிப்போம். நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. கணவன் மனைவியை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசப்பா, நீங்க தாப்பா அவர்களை இணைத்து வைத்து வைத்திருக்கிறீர்கள் ஆண்டவரே. அவர்கள் டைவர்ஸுக்கு போகக்கூடாது ஆண்டவரே. கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் என்று செல்லக்கூடாது ஆண்டவரே. கணவனை பற்றி மனைவி, மனைவியை பற்றி கணவரை கணவரை குறித்து புகார் சொல்லக்கூடாது, கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது ஆண்டவரே. இயேசுவே, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது இயேசுவே, கோர்ட்டு கேஸ் என்று அலையக்கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, ஒவ்வொரு குடும்பமும் கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் இயேசுவே உம்முடைய இறக்கைகள் கீழ் வைத்து காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. நன்றி இயேசுவே. மன்னிப்பு என்கின்ற மனப்பான்மையை தாங்கப்பா, அன்பினால் நிரப்புங்க ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, நமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஒருவருக்கொருவர் ஜெப ஜெபம் பண்ண உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஜெபம் ஜெப ஆவியால் நிரப்புங்க ஆண்டவரே. குடும்ப ஜெபத்தால் நிரப்புங்க ஆண்டவரே. இயேசுவே நன்றி. கூரை ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்கின்ற வார்த்தைக்கேற்ப ஒவ்வொரு குடும்பமும் ஜெபத்தால் நிரம்ப வேண்டும் ஆண்டவரே. ஏஸ் கூடி ஜெபித்தால் கோடி நன்மை. நன்றி இயேசுவே, நன்றி. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.